உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 விழுந்தாலும் எழுந்திருப்பா, எழுந்திருப்பா, எழுந்திருப்பா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு கூட சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. திரும்பவும் எழுந்திருப்பான். எப்போ? விழுந்தாலும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் பல இடத்துல விழுந்து கிடக்கிறோம், பல இடத்துல விழுந்து கிடக்கிறோம். வியாதியில விழுந்து கிடக்கிறோம், கடன் பாரத்துல விழுந்து கிடக்கிறோம், பாவ பழக்க வழக்கத்துல விழுந்து கிடக்கிறோம், பொருளாதாரத்துல விழுந்து கிடக்கிறோம், சமாதானத்தை இழந்து நிம்மதியை இழந்து துக்கத்துல விழுந்து கிடக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்துல விழுந்து கிடக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம். தொழில் செய்து பார்த்து தொழில நஷ்டமடைந்து அதுல விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் ஏராளம். சரீர வியாதியில விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் ஏராளம். குடும்ப உறவு சரியில்லை, திருமணம் நடக்கல, கற்பத்தின் கனி இல்லை, இதனால சோர்ந்து போய் விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு ஏராளம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, வசனம் சொல்லுகிறது, திரும்பவும் எழுந்திருப்பான். யார் எழுந்திருப்பான்? திரும்பவும் விழுந்தவன். வசனம் சொல்கிறது, விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். இன்னைக்கு ஒரு முறை விழுந்து போய் அப்படியே கூனி குறுகி கிடக்கிறீங்களா? உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பிள்ளைகள் விழுந்து வாழ்வில் கடை மட்டத்துக்கு போய் எழுந்து நிற்கிற பிள்ளைகள் எனக்கு தெரிஞ்சு ஏராளம் இருக்கிறாங்க. வசனம் சொல்லுகிறது, விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். இன்னைக்கு உங்களை தைரியப்படுத்துவதற்காக இந்த வேத வசனத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். விழுந்து போய் கிடக்குறீங்க, அவ்வளவுதான், என் வாழ்க்கை இவ்வளவுதான், என் எதிர்காலம் இவ்வளவுதான், என் சரீர ஆரோக்கியம் இவ்வளவுதான், என் பொருளாதார நிலைமை இவ்வளவுதான், என் தொழில் வளர்ச்சி இவ்வளவுதான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்பீர்கள்.
வசனம் சொல்லுகிறது, யார் விழுந்தாலும் எழுந்திருப்பார்கள். வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, நீதிமான். நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரே ஒரு அடிப்படையான ஒரு காரியம், நீதிமானாய் நம்ம இருக்கணும். நீதிமானாய் இருந்தால் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருக்க வைப்பார் கர்த்தர். எத்தனை முறை விழுந்து போய் இருக்கிற தேவ பிள்ளையே, இன்னைக்கு கர்த்தர் உன்னை எழுந்திருக்க வைக்க விரும்புகிறார். நீங்க நீதிமானாய் மாறுங்கள். நீதிமான் அந்த வசனத்துல தொடர்ச்சியா சொல்லப்படுகிறது பாருங்க, துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். கிடக்கிறதுனா விழுந்து கிடக்கிறது. ஆனா நீதிமான் எழுந்திருப்பான், துன்மார்க்கன் விழுந்த இடத்துல கிடப்பான். அப்போ இன்னைக்கு துன்மார்க்கனா இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவர் சமூகத்தில் உங்களுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் உங்களை ஒப்புரவாக்கி கொண்டு பரிசுத்தமாய் வாழ உங்களை அர்ப்பணிப்பீர்களேயானால் நீங்க தான் நீதிமான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளையாக மாறுவீங்கன்னா நீங்க நீதிமான். தகப்பனை விட்டு தூரமாய் போய் துன்மார்க்கம் ஜீவியம் பண்ணின இளைய குமாரன் தகப்பனிடத்துல திரும்பி, தகப்பனே பரத்துக்கு விரோதமாக உமக்குன்பாகவும் பாவம் செய்தேன் அப்படின்னு சொல்லி தன்னை பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு அதெல்லாம் விட்டுட்டு திரும்பி வந்தாம்ல, தகப்பன் பிள்ளையாக சேர்த்து கொண்டார் அல்லவா? இன்னைக்கு நீங்களும் இதே போல பாவம் செய்து ஆண்டவருடைய மகிமை இழந்து போயிருக்கலாம். துன்மார்க்க ஜீவியம் செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்னைக்கு மனம் திரும்புங்கள். உங்களுக்காக கல்வாரியிலே ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த ஆண்டவர் உங்களை நீதிமானாய் மாற்ற துடிக்கிறார். உங்க வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிங்க. விழுந்து கிடக்கிற தேவ பிள்ளையே, கடன் பாரத்தில் மூழ்கி கிடக்கிற தேவ பிள்ளையே, வியாதியில சிக்குண்டு போயிருக்கிற தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையை இயேசுவினிடத்தில் அர்ப்பணிங்க. பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்புங்கள். அவர் உங்க பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களை நீதிமானாய் மாற்றுவார். நீதிமான் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். அதில் வசனத்தில் இன்னும் சொல்லப்படுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீங்க எத்தனை முறை விழுந்திருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை எழுந்திருக்க வைப்பார். நீங்க நீதிமானாய் மாத்திரம் இருங்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட திரும்பவும் எழுந்திருப்பான் என்ற ஒரு வார்த்தையை கொண்டு பிள்ளைகளை நீங்க தைரியப்படுத்தி இருக்கிறீங்க, தேற்றி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் விழுந்து கிடக்கிறார்களோ, பொருளாதாரத்தில், சரீர ஆரோக்கியத்தில், ஆவிக்குரிய காரியத்தில், இன்னும் இன்னும் தொழில் காரியங்களில, குடும்ப காரியங்களில, எதிர்கால காரியங்களில விழுந்து கிடக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே அப்படியே விழுந்து கிடக்காதபடி, துன்மார்க்கர்கள் விழுந்து கிடக்கிறது போல கிடக்காதபடி பிள்ளைகளை நீங்க எழுந்திருக்க பண்ணுங்கப்பா.
திரும்பவும் எழுந்திருக்க பண்ணுங்க. திரும்பவும் பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும் ஐயா. ஆரோக்கியத்துல எழும்பட்டும், பொருளாதாரத்துல எழும்பட்டும், குடும்ப காரியத்துல எழும்பட்டும் ஐயா, எதிர்கால காரியத்துல எழும்பட்டும் ஆண்டவரே, கையின் பிரயாசத்துல எழும்பட்டும், ஆவிக்குரிய காரியத்துல பிள்ளைகளை எழுந்திருக்க பண்ணுவீராக. பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுவேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை, உம்முடைய இரத்தத்தால கழுவ ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை, நீதிமான்களாக மாற தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை நீர் எழுந்திருக்க பண்ண போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளும் விழுந்த நிலையிலிருந்து இன்னைக்கு எழுந்து நின்று ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதிமானாய் மாறிவிடுங்கள். எத்தனை முறை விழுந்தாலும் கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.